வாங்க வணக்கம். இன்றைக்கி மதிய சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். லஞ்சு சாப்பாடு வழக்கம் போல் சுட சுட சாதங்க. சாப்பாடு வச்சுக்கலாங்க. கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. சாம்பார் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பாருங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்து மிளகா பொடி, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு அப்படியே கிண்டி வச்சாச்சுங்க. இன்றைக்கி மதிய லஞ்ச் பாருங்கள், சுட சுட சாதம், கத்திரிக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், தயிருங்க. அவ்வளோதான் இன்றைக்கி மதியம் லஞ்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.